தமிழ் டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்ல கிளிக் பண்ணுங்க எந்த ராசிக்காரர்கள் என்ன விஷயத்தில் அதிகம் பொய் சொல்வாங்கன்னு தெரியுமா ஒருவரது ராசியை கொண்டு அவரை கணிக்க முடியும் குறிப்பாக குணநலன்கள் எதிர்காலம் எந்த தொழில் இருக்கும் போன்ற பலவற்றை அறிந்து கொள்ள முடியும் அது மட்டுமன்றி அதே ராசியை கொண்டு எந்த விஷயத்தில் அதிகம் பொய் சொல்வார்கள் எனவும் தெரிந்து கொள்ளலாம் இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரர்கள் எந்த விஷயத்தில் அதிகம் பொய் செல்வார்கள் என்று காணப்போகிறோம் காணலாம் மேஷம் மேஷ ராசிக்காரர்கள் தாங்கள் எதற்கும் அச்சம் கொள்ள மாட்டோம் என பொய்கொள்ளுவார்கள் ஆனால் உண்மையில் இந்த ராசிக்காரர்கள் சிலந்தியை கண்டாலே அஞ்சுவார்கள் மேலும் இவர்கள் காதல் அல்லது திருமணம் செய்து கொள்ள மிகவும் அச்சம் கொள்வார்கள் ரிஷபம் ரிஷம் ராசிக்காரர்கள் எதை பற்றியும் அதிகம் கவலை கொள்ள மாட்டேன் என்று பொய் சொல்வார்கள் ஆனால் இவர் தன் வாழ்வில் நடந்து மோசமான விஷயத்தை மறக்காமல் மனதில் மறைத்து வைத்து வெளியே கவலை இல்லாதது போல நடிப்பார்கள் மிதினம் மிதுன ராசிக்காரர்கள் உடல் நலக்குறைவு அல்லது சோர்வு குறித்து அடிக்கடி பொய் செல்வார்கள் யாரேனும் ஒருவர் இந்த ராசிக்காரர்களை பார்த்து ஏன் இவ்வளவு மோசமாக உள்ளீர்கள் என்று கேட்டால் போதிய தூக்கம் இல்லை அல்லது அலர்ஜியின் காரணமாக என சாக்கு போக்கு கூறுவார்கள் கடகம் கடக ராசிக்காரர்கள் தங்களது உறவு குறித்து பொய் கூறுவார்கள் அதுவும் மற்றவர்கள் முன் தனக்கு அமைந்த வாழ்க்கை துணை மிகவும் பொருத்தமானவர் என்று சித்திகரித்து காட்டுவார்கள் ஏனெனில் மற்றவர்கள் தன் துணையை பெருக்கக்கூடாது என்பதற்காக சிம்மம் சிம்ம ராசிக்காரர்கள் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம் என்பதில் பொய் சொல்வார்கள் வீட்டு வாடகை செலுத்த பணம் இல்லாமல் போராடும் போது தன் நண்பர்களிடமிருந்து கடன் வாங்க வெட்கப்பட மாட்டார்கள் கன்னி ராசிக்காரர்கள் உதவியே தேவைப்பட்டாலும் தேவையில்லை என்று பொய் சொல்வார்கள் தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ள முடியும் என்று தன்னை தானே பெருமை பாராட்டுவார்கள் துலாம் துலாம் ராசிக்காரர்கள் மன்னித்தது போல பாசாங்கு காட்டுவார்கள் மற்றும் சண்டைகளை வெறுப்பார்கள் இதனால் கடந்த காலத்தில் யாரேனும் தங்களுக்கு தீங்கு விளைவித்திருந்தால் ரகசியமாக அவர்களை பழி வாங்குவார்கள் விருச்சகம் விருச்சக ராசிக்காரர்கள் மது மற்றும் எத்தனை பேருக்கு முத்தம் கொடுத்தோம் என்ற விஷயத்தில் கூறுவார்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு தனது வாழ்க்கை சுவாரஸ்யமாக செல்வதை போலவே வெளிக்காட்ட முயற்சி செய்வார்கள் தனுசு தனுசு ராசிக்காரர்கள் சிங்களாக இருப்பதையே விரும்புவதாக பொய் கூறுவார்கள் அதற்காக அவர்கள் காதலில் விழ அல்லது திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்கள் என்று இல்லை தன்மையில் இருந்து போரடித்தாலும் மற்றவர்களின் முன்பு சந்தோஷமாக இருப்பது போல காட்டிக் கொள்வார்கள் மகரம் மகர ராசிக்காரர்கள் அனைத்தும் பெற்றிருப்பது போல பொய் சொல்வார்கள் அதேபோல போல மன வலிமை படைத்தவர்கள் போன்றும் அமைதியானவர் போன்றும் வெளிக்காட்டிக் கொள்வார்கள் ஆனால் உண்மையில் அவர்கள் எப்போதும் குழப்பமான மனநிலையில்தான் இருப்பார்கள் கும்பம் கும்ப ராசிக்காரர்கள் சிறு விஷயத்திற்கு தான் போய் கூறுவார்கள் அதுவும் தனக்கு எந்த விஷயத்தை எப்படி செய்வது என்று தெரியாதது போல நடிப்பார்கள் மேலும் தன்னை எப்போதும் பிஸியாக வெளிக்காட்டு கொண்டு மற்றவர்கள் கூறும் வேலையை செய்ய தவிர்ப்பார்கள் மீனம் மீன ராசிக்காரர்கள் அதிகமாக பொய் சொல்ல மாட்டார்கள் அப்படியே பொய் சொன்னாலும் அது மோதல்களை தவிர்ப்பதற்காக இருக்குமே தவிர வேறு எதற்காகவும் பொய் சொல்ல மாட்டார்கள் இதனாலேயே நண்பர்கள் பலருக்கும் இவர்களை மறுக்க மாட்டார்கள் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மட்டில கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அளித்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்